ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பெண் சிசு கொலையை தடை செய்ய இயற்றிய சட்டங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வங்காள ஒழுங்காற்று சட்டம் எக்ஸ் எக்ஸ் ஒன், ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டம், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு பெண் சிசு கொலை தடை சட்டம். பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பத்து என அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. உள்நாட்டு திருமண சட்டம் மூலம் பெண்களின் குறைந்தபட்ச திருமண வயது பதினாலாகவும் ஆண்களுக்கு பதினெட்டாகவும் நிர்ணயிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. அக்பர் குழந்தை திருமணத்தை தடுத்ததுடன் திருமணத்திற்கு முன் மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டார். அக்பர் பெண்ணிற்கான திருமண வயது பதினாலு எனவும் ஆண்களுக்கான திருமண வயது பதினாறு எனவும் நிர்ணயித்தார். மத்திய சட்டப்பேரவையில் ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ராய் சாய் ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண மசோதாவின்படி ஆண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பதினெட்டு, பெண்களுக்கானது பதினாலு எனவும் நிர்ணயித்தது. பெண் ஆணுக்கு இருபத்தி ஓரு பின் ஆணுக்கு இருபத்தோரு வயதாகவும் பெண்ணுக்கு பதினெட்டு வயதாகவும் திருத்தப்பட்டது. சதி பழக்கமானது ராஜபுத்திரர்களிடையே காணப்பட்டது. சதி என்பதன் பொருள் கணவனின் சிதையில் தானாக முன்வந்து விதவைகள் எரித்துக் கொள்ளுதல் ஆகும். இத்தாலிய பயணி நிக்கோலோ கோண்டி விஜயநகருக்கு வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி இருபது. ராம்மோகன் ராயின் சகோதரர் ஜெகன்மோகன் ராய் காலமானதால் அவருடன் அவரது மனைவியும் எரிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினொன்று. ராஜா ராஜா ராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது பல கட்டுரைகளை வெளியிட்டார். அதில் சதி எனும் சடங்கு சாஸ்திரங்களால் கட்டளை கட்டளையிடப்படவில்லை என்பதை குறிப்பிட்டார். சதி எனும் சடங்கு இந்து மதத்தின் ஒரு அங்கம் என்ற கருத்தை சிதைக்க செராம்பூர் சமய பரப்பு குழுக்களில் இந்த கருத்துக்கள் பயன்படுத்தப்பட்டன. வில்லியம் பெண்டிங் பிரபு விதிமுறை இருபத்தி ஏழின் பதினேழு என்ற சட்டத்தை இயற்றி சதி ஒழிப்பை நடைமு நடைமுறைப்படுத்திய நாள் நாலு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. தேவதாசி சமஸ்கிருதம் அல்லது தேவல அடியாள் தமிழ் என்ற வார்த்தையின் பொருள் கடவுளின் சேவகர் என்பதாகும். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் கொடுமையான தேவதாசி முறையை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிப்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசிக்கு முறைக்கு எதிரான முறைக்கு எதிரான விஜய் முத்துலட்சுமி அம்மையாரின் போராட்டத்தை பாராட்டும் வகையில் அவர் சென்னை சட்டமன்றத்தில் சட்டமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. தேவதாசி ஒழிப்பு மசோதா மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய கருவியாக செயல்பட்டவர் பெரியார் ஈவேரா. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் தேவதாசி ஒழிப்பு மசோதாவை சென்னை சட்டமன்றத்தில் முன்மொழிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. தேவதாசிகளின் விடுதலைக்காக போரா போராடிய மற்றொரு பெண்மணி மூவாலூர் ராமாமிர்தம் ஆவார். ராஜாஜி, பெரியார் மற்றும் திருவிக ஆகியோரின் தொடர்ச்சியான தார்மீக ஆதரவுடன் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் முயற்சியால் அரசாங்கம் தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றியது. மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் ஒம்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி என அழைக்கப்படுவர் ராஜாராம் மோகன் ராய். சதி எனும் உடன்கட்டை ஏறுதல் தண்டனைக்குரிய குற்றம் என வில்லியம் பெண்டிங் பிரபு அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. குழந்தை திருமணம் மற்றும் பெண் பெண் சிசுக்கொலை ஆகியவற்றையும் ராஜாராம் மோகன் ராய் எதிர்த்தார். ராஜாராம் மோகன் ராய் விதவை மறுமணம், பெண் கல்வி மற்றும் பெண்களின் சொத்துரிமை ஆகியவற்றை ஆதரித்தார். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பெண் கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றை ஆதரிக்கவும் பலதார மணத்தை ஒழிப்பதற்காகவும் வங்காளத்தில் ஒரு இயக்கத்தை மேற்கொண்டார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் இந்து விதவை மறுமண சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்திய சட்டமன்றத்திற்கு ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பல மனுக்களை சமர்ப்பித்தார். ஈஸ்வர சந்திர வித்யாசாகரின் மகன் நாராயண சந்திரா ஒரு விதவையை திருமணம் செய்து கொண்டார். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பெண் கல்வி மேம்படுத்துவதற்காக வங்காளத்தில் நாடியா, மிட்னாப்பூர், ஹூக்ளி மற்றும் பர்துவான் ஆகிய மாவட்டங்களில் பல பெண்கள் பள்ளியை நிறுவினார். தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்பகால போராளி கந்துகூரி வீரசி வீரேசலிங்கம் பந்துலு. விவேகவர்தினி என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் கந்துகூரி வீரேசலிங்கம். கந்துக்கூரி வீரேசலிங்கம் தனது முதல் பெண்கள் பள்ளியை திறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. பம்பாயில் பெண்கள் முன்னேற்றத்திற்கான இயக்கத்தை நடத்தியவர் எம்ஜி ரானடே. எம்ஜி ரானடே விதவை மறுமண சங்க சங்கத்தில் சேர்ந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. எம்ஜி ரானடே இந்திய தேசிய சமூக மாநாட்டை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. பி எம் மலபாரி என்பவர் ஒரு பத்திரிகையாளர். பி எம் மலபாரி குழந்தை திருமணத்தை ஒழிப்பதற்கான இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. பெரியார் எதை எதிர்த்தார்? குழந்தை திருமணத்தை எதிர்த்தார். பிரம்ம சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆரிய சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் கற்றல் இல்லம் எனும் அமைப்பினை பம்பாயில் நிறுவியவர் பண்டித ராமாபாய். சாரதா சதன் கற்றல் இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது. பிரம்மஞான சபை தியோசாபிகள் சங்கம் இந்தியாவில் நிறுவப்பட்ட இடம் சென்னை. பெரியாரின் கருத்துக்களால் மிகவும் கவரப்பட்ட சீர்திருத்தவாதி டாக்டர் எஸ் தர்மாம்பாள்.
மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவாக தமிழக அரசு மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டத்தை தொடங்கியது. இந்தியாவில் இந்திய பெண்கள் சங்கம், தேசிய பெண்கள் ஆணையம் மற்றும் அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு போன்று மூன்று மிகப்பெரிய பெண்கள் அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. சிவகங்கையின் வேலுநாச்சியார் ஆங்கிலேயருக்கு எதிராக வீர தீரமாக போரிட்டு சிவகங்கையில் தனது ஆட்சியை மீட்டெடுத்தார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்தில் பேகம் ஹஸ்ரத் மஹால், ஹன்ஸ் ஜான்சி ராணி லட்சுமிபாய் போன்றோர் ஆயுதமேந்தி போராடினர். சம வாய்ப்பு மற்றும் வே சம் சம வேலைக்கு சம ஊதியம் என கூறும் அரச அரசியலமைப்பு பிரிவு பதினாலு பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. புதிதாக தொடங்கப்பட்ட மகிழா சமைக்கா என்னும் திட்டமானது பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் முக்கிய கவனம் செலுத்துகிறது. முப்பத்தி மூணு சதவீத இடத்தை ஒதுக்கியது பெண்களின் சமூக அரசியல் செல்வாக்கில் முன்னேற்ற முன்னேற்றத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தியது. பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பெண் சிசு கொலை சட்டவிரோதமானது என அறிவித்த வங்காள ஒழுங்குமுறை சட்டம் இருபத்தி ஒன்று இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாலு. சதி என்னும் பழக்கம் சட்டவிரோதமானது என அறிவித்த ஒழுங்குமுறை பதினேழாம் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. குழந்தை திருமணத்தை தடை செய்யும் உள்நாட்டு திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சிறுவர்கள் சிறுமிகளுக்கான திருமண வயதை உயர்த்திய சாரதா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது முப்பது. தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பெருநிலக்கிழார் ஜமீன்தார். விடுதலை எமான்சிபேஷன். அறிவொளி என்லைட்டன்மெண்ட். பலதார மணம் பாலிகாமி. சீர்திருத்தவாதி ரிஃபார்மர். மனித சமூகமானது தனக்குள்ளிருக்கும் வெளி தனக்குள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் மாற்றங்களை உட்கிரகித்தும் வெளிப்படுத்தும் வெளிப்படுத்தியும் நீக்கியும் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டியார். சதியன உட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. பி எம் மலபாரி என்பவர் பத்திரிகையாளர். எது சீர் பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரதம சமாஜம் சீர்திருத்த இயக்கம். பெதுன் பள்ளி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஜேஏடியின் பெது என்பவரால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளிகளை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைனா ஹண்டர். சாரதா குழந்தை திருமண மசோதா வந்து சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பதினாலு என குறிப்பிடுகிறது.